வணக்கம், dollar city news. சூப்பரான ஒரு தகவலுங்க. படிச்சுக்கிட்டே உங்களுக்கு பணம் கிடைக்க போகுது. படித்துக்கொண்டே பணம். என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு ஆச்சரியம் வருதுல்ல? எஸ், இதை நீங்கள் வீட்டில் இருந்தே பண்ணலாம். யார் வேணாலும் பண்ணலாம். வயது வித்தியாசம் இல்லை. பதினெட்டு வயசுக்கு மேலே இருந்தால் போதும். அதாவது வீட்டில் உங்களுக்கு பிடிச்ச நேரத்தில் வேலை செஞ்சாலே உங்களுக்கு தினமும் வருமானம் வரும் அப்படிங்கிற ஒரு சூட்சுமம் டெக்னாலஜியை கோவை shivani சொல்லித்தராங்க. இதில் வந்து படிச்சுக்கிட்டே பணங்கிறது எப்படி அப்படின்னா, இவங்க சொல்லித்தர அந்த training இருக்குது பாருங்கள். அந்த training அந்த training எடுக்க எடுக்கவே நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். அந்த training ஐ நீங்கள் கற்றுக்கும் போதே பணம் சம்பாதிக்கலாம். ஒரு தொழிலை கற்றுக்கொள்ளும் போதே அதில் இருந்து சம்பாதிக்கும் வழிமுறைகளை வெகு எளிதாக சொல்லித் தருகிறார் கோவை shivani அப்படின்ற மாதிரி அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் சுருக்கமாக சொன்னால், படிக்கும்போது வேலை இல்லைன்னா வேலைக்கு ஏற்ற சம்பளம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதே சமயத்தில் படிக்கும்போது வேலை கிடைக்கிது அப்படிங்கிறது ஒரு சந்தோஷமான விஷயம் தானே. எந்த ஒரு விஷயத்தையும் கற்றுக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. இப்போ ஒரு காலேஜுக்கே போகிறோம், மூணு வருஷம் கழித்து தான் ஒரு டிகிரி முடிச்சு அதுக்கப்புறம் தான் வேலை தேடுவோம். ஆனால் காலேஜில் படிக்க படிக்கவே வேலைன்னா யோசிச்சு பாருங்கள், ஸ்கூலில் படிக்க படிக்கவே வேலைன்னா யோசிச்சு பாருங்கள். அது நல்ல விஷயம் தானே. அதை தான் சொல்லித்தராங்க. உங்கள்கிட்ட என்ன இருக்கணும்னா, ஒரு லேப்டாப்போ அல்லது ஒரு கம்ப்யூட்டரோ இல்லைன்னா ஒரு ஆண்ட்ராய்டு ஸ்மார்ட் ஃபோன் இருந்தால் போதும். இதில் வந்து ஏதாவது ஒன்று இருந்தால் பெட்டர். உங்களுக்கு வந்து இமெயில் ஹேண்டில் பண்ண தெரியணும். இமெயில் அனுப்புறது, இமெயில் வந்து படிக்கிறது, சென்ட் பண்ணுறது இது தெரிஞ்சிருக்கணும். இவ்வளோ தான் பேசிக். அது மட்டும் இல்லை, லைஃப்பில் பொருளாதார ரீதியில் சக்ஸஸ் பண்ணணும், வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு தீவிரமான தீர்க்கமான எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கணும். அதை தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. சும்மா பொழுதுபோக்குக்காக அப்படி கற்றுக்கிறேன் போங்க அப்படின்னு வரவங்க தயவு செய்து இந்த பயிற்சிக்கு வராதீங்கன்னு கராராக சொல்லிடுறாங்க கோவை shivani. அது மட்டும் இல்லை, உங்கள் வீடு, உங்கள் உழைப்பு, உங்கள் பணம், உங்கள் வளர்ச்சி, உங்கள் விருப்பம் அப்படின்னு சொல்கிற கோவை shivani அடிப்படை தொழில்நுட்பங்களை அழகாக கற்றுறாங்க. என்ன மாதிரி பயிற்சி, என்ன மாதிரி தொழில், என்ன மாதிரி விவரங்கள் எல்லாமே இந்த ஃபோன் நம்பரில் கேட்டுக்குங்க. Eight four two eight four two eight one three two. நல்லா புரிஞ்சுக்குங்க. இது வீட்டிலேருந்து பண்ணக்கூடிய விஷயம். ஆண்கள், பெண்கள், படித்தவங்க யார் வேணாலும் பண்ணலாம். உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் போதும். ஏன்னா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர்த்துக்கு பல்வேறு குழப்பங்கள் இருக்குது. அதை அழகாக கிளியர் பண்ணுறாங்க, சொல்லித்தராங்க. இவங்க பல ஆண்டுகள் அந்த பயிற்சியை கொடுத்துட்ருக்கனால நிறைய ஸ்டூடெண்ட்டை உருவாக்கி விட்ருக்காங்க. நிறைய பேர் ஏர்ன் பண்ணிகிட்ருக்காங்க நியாயமான முறையில். வாரத்தில் அஞ்சு நாள் தான் ஒர்க்கு, சனி ஞாயிறு லீவு. ஓகேவா? மற்ற டீட்டெயில்ஸும் அவங்கள்ட்ட கேட்டுக்குங்க. All the best. அடுத்தது இந்த job திருப்பூரில் திருப்பூர் காஜாபாட்டு நிறுவனத்திற்கு சூப்பர்வைசர்கள் நிறைய பேர் வேணும். தங்குமிடம் கொடுத்துருவாங்க, நல்ல சேலரி. ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம், நோட் பண்ணிக்கோங்க. Seven three seven three zero two three double seven three contact பண்ணிக்கோங்க. இந்த தகவல்கள் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், வேலை தேடிட்டு இருக்கிறவங்க, அதேமாதிரி தொழில் ஏதாவது புதுசாக ஆரம்பிக்கலாமா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா comment பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு என்ன டவுட்னாலும் அந்த ஃபோன் நம்பரில் அடித்து கேளுங்க. சரிங்களா? அப்போ தான் உங்களுக்கு கிளியர் ஆகும். அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வருது. உங்கள் மொபைலுக்கு அது மிஸ் ஆகாமல் வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.